Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
இளைய தளபதி Vijay நடிப்பில் அடுத்த வருட பொங்கலுக்கு வரும் படம் Bhairava. இந்த படத்தை பரதன் இயக்க Vijay க்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ், அபர்ணா வினோத் நடித்து வருகின்றனர். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் சமீபத்தில் வந்தது. இதன் டைட்டில் லோகோவிலேயே பல விஷயங்கள் உள்ளது. Bhairava என்றால் காக்கும் கடவுள் என்று அர்த்தம். சமஸ்கிருதத்தில் Bhairava என்றால் பயம் கொள்ள வைப்பவர் என்று அர்த்தம் கூறப்படுகிறது. மேலும் சிவபெருமான் கையில் உள்ள திரிசூலம் போன்று Bhairava என்ற டைட்டிலின் முதல் எழுத்து பை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி கல்வெட்டுகளில் பதிவு செய்வது போன்ற எழுத்து வடிவில் இந்த டைட்டில் அமைக்கப்பட்டுள்ளது.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.